அனைவருக்கும் கவிஞர் தி கோவின் அன்பான வணக்கம். கவிதையின் பெயர் தடகளம் பழகு தங்கம் உனக்கு. உடலும் உள்ளமும் நலம் பெற உடற்பயிற்சி தான் காரணம். தடகளம் என்பது வெறும் தூரமல்ல, தடைகளை கடக்கும் அது ஒரு விண்கலம். ஓட்டப் பந்தயம் வெறும் போட்டியல்ல, அதில் முதலிடம் பெறுவது சாதாரண காரியமல்ல. வினாடி இங்கு ஒரு தனி மனிதனின் மதிப்பையும் அவனது நாட்டின் மதிப்பையும் உயர்த்தும். தாமதம் என்றுமே தலைகுனிவையே உண்டாக்கும். முறையாக பயிற்சி எடு, முன்னோக்கி தடைகளை தாண்டு. தடகளம் பழகு தங்கம் உனக்கு, தடகளம் பழகு தங்கம் உனக்கு. அயராது பாடுபடு, அளவோடு ஆசைப்படு. பந்தய தூரத்தை கட பதக்கம் உன் கழுத்தில் விழும். பந்தய தூரத்தை கட பதக்கம் உன் கழுத்தில் விழும். முயற்சி செய், அதற்காக தினமும் பயிற்சி செய். வெற்றி உன்வசம், என்றும் உன் கைவசம். அன்புடன் கவிஞர் திகோ. நன்றி.